Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாளோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
தொடர்ச்சியா விஜயை மையமா வச்சு ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஊடகங்களை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பா சினிமா இயக்குனர் பிரவீன் காந்தி வந்து நேற்று நடந்த ஒரு விவாதத்துல பேரலை யூடியூப் சேனலுடைய பத்திரிகையாளர் திரு மில்டனோட ஒரு பெரிய விவாதத்தில் ஈடுபட்டு ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணாரு. இப்போ இது என்ன நடக்குது? ஏன் வந்து பிரவீன் காந்தி மாதிரியான ஆட்கள் வந்து ஆவேசமாக இப்படியெல்லாம் பேசுறாங்க?
இல்லை, பிரவீன் காந்தி வந்து நான் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். ஏன் அப்படி அப்படின்னா அதில் சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, பிரவீன் காந்தி யார் அப்படிங்கிறத மில்டன் வந்து ஃபைன் பண்ணி கொஷின் கேட்குறாரு. கரெக்டாக கேட்குறாரு. அதாவது நீங்கள் ஒரு சினிமா டைரக்டரு, நீங்கள் ரஜினி ஆதரித்து வந்தீங்க, இப்போ விஜய் ஆதரிக்கிறீங்க, உங்கள் கொள்கை தான் என்ன? இந்த கேள்வி இருக்குல்ல. இந்த இடம் அப்படிங்கிறது தான் பிரவீன் காந்தி மாதிரி விஜய்க்கு பின்னாடி விஜயை ஆதரிக்கக்கூடிய பலர். இவங்க எல்லாம் யார் அப்படின்னா, ரஜினி வருவார், தமிழ்நாட்டை மாற்றுவார், இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படின்னு ஒரு கதை, ஒரு நரேஷன் ஆரம்பித்தாங்கல்ல. கௌதமியிலிருந்து கஸ்தூரியிலிருந்து வரிசையாக நிறைய சினிமாட்கள் வந்து வெற்றிடம் இருக்குது, அரசியலை நிரப்ப போகிறான்னு ஒரு உரையாடல்களை கிளப்புனாங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அப்போ அந்த ரஜினி உரையாடல் தோல்வி அடையுது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் அடுத்து ஒரு கேரக்டரை வச்சுட்டு அதே மாதிரியான ஒரு உரையாடல்களை உருவாக்குறதுக்கான முயற்சி. இதில் தான் வந்து மில்டனுடைய அந்த கேள்வி, நீங்கள் ரஜினியை ஆதரித்து வந்தீங்க, இப்போ விஜய் ஆதரிக்கிறீங்க, உங்கள் கொள்கை தான் என்ன அப்படின்னு கேட்டோன்னா அவர் பயங்கரமாக பேசுகிறாரு. அப்போ நீ வா போன்னு உரிமையில் பேசுகிறாரு. சபை நாகரிகம் இல்லை. அதில் ஒரு சதவீதம் கூட பிரவீன் காந்தி என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது.
அதான் கேள்வி கேட்கறதுக்கே டவுட்டா இருக்கு. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இதுல என்ன பிரவீன் காந்தி கேள்வி கேட்கறது
என்ன பேசினாரு அப்படின்னு கேட்டால் அதில் வந்து உங்களுக்கு பதிலே கிடையாது.
இல்ல. ஆமா,
அந்த அளவுக்கு அது ஒரு உளறல் கூச்சல். ஆனால் அவர் வந்து ஒரு பிரசன்ஸை கொடுக்குறாரு. இந்த இடம் வந்து இந்த அடிப்படையில் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு எதிரான மனநிலை, அந்த பிரச்சாரத்தை ஏதோ ஒரு கருவியை வச்சு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்கள் மாறுமே தவிர இந்த பிரச்சாரத்தை பண்ணுறவங்க மாற மாட்டாங்க. அந்த இடம் தான் பிரவீன் காந்தி வந்து ரஜினியை ஆதரித்து பேசிக்கிட்டே இருந்ததும், இன்னைக்கு விஜய் ஆதரித்து பேசுகிறதும். அந்த பாயிண்ட்டை வந்து பிடிச்சதுனால அவர் பதட்டத்துக்குள்ளாயிட்டார். அவர் 1993 விஜய் அரசியலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறாரு. என்னடா 93 எப்படி என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தா, அவர் ரெண்டாவது படம் செந்தூர பாண்டி நடிச்சிருக்காரு, நாளைய தீர்ப்புக்கு அடுத்த படம். அவர் சினிமா நடிச்சதே ஒரு அரசியல் விளைவு அப்படின்லாம் பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து பேசினார், அவர் ஒரு சினிமா நடிகர் தான். இங்கேருந்து சைக்கிளில் போனார்ல அவர் என்ன பேசினார், அவர் நடித்த எல்லா படங்களுமே ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு சமம் அப்படின்ட்டாரு. நானும் போய் பழைய படம்லாம் பார்க்குறேன், அங்கெல்லாம் சங்கவியோட டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். பார்த்தா அதெல்லாம் அரசியல் செயல்பாடுகள் அப்படிங்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியலை. யாரா நீங்கள் என்ன பேச வர்றீங்க அப்படின்னு நமக்கே புரியலை. இந்த இடத்துல இப்போ இவங்களுக்கு விஜய் அப்படிங்கிற கேரக்டர் வந்து திமுக எதிர்ப்புக்கு ஒரு உரையாடலை கட்டமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமானதாக பயன்படுது. அதனால் அதை எடுத்துக்கிட்டு இந்த பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, சில மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லவங்க கூட அந்த அளவுக்கு ஒரு சாதகமாக தான் பேசுறாங்களே.
ஆமாம், அவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுமே என்ன நடந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. அண்ணாமலை நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது அப்படின்னு பேசுவாங்க. கடைசியில் அண்ணாமலை வந்து அரவக்குறிச்சியில் தோற்று, கோயம்புத்தூரில் தோற்று, தமிழ் இந்தியாவிட்டே போயிட்டு நான் எஸ்கேப் ஆகி போனால் கூட இவங்க அண்ணாமலையை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு கட்சி 75 வருஷமாக பல தேர்தல்கள் பல வெற்றி தோல்விகளை கடந்து நிற்கிதுல, இதுக்கு எதிரான பலமான ஆட்கள் இங்கே யாருமே இல்லை. ஆனால் வரக்கூடிய எல்லாரும் ரொம்ப பலமான ஆட்கள் அப்படிங்கிற கருத்து இருக்குல்ல, அதை உருவாக்குறத திரும்ப திரும்ப இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
விஜய் மாநாட்டிலே அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், விஜய் மாநாட்டிலே நடந்துச்சு, விஜய் வந்து விட்டார், அவர் அதை செய்ய போகிறார், இதை செய்ய போகிறார் அப்படிங்கிறாங்க.
மாநாடு பயங்கர ஒழுக்கமா ஒழுங்கா நடந்துச்சுன்னு எல்லாம் பேசுறாங்க.
அதெல்லாம் வந்து ஒரு கேம்பெயினாக பண்ணப்பட்டுச்சு. அதான் ஒரு பொட்டி கடையை வச்சுக்கிட்டு இந்த கடையில் லட்சக்கணக்கான பேர் நேற்று வந்து பொருட்களை வாங்கினாங்க, எல்லாம் ஒழுங்காக நடந்துச்சு. வழக்கமாக மாநாடுகள் நடந்தால் காவல்துறை வந்து கடைகளை மூட சொல்லிடும், நாங்கள் போலீஸ்ட்ட சிறப்பு அந்த இது வாங்கி அந்த கடையை நடத்தணும் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் அங்கே சேர் பூரா உடஞ்சி கிடந்துச்சு. இல்லை சேரையே உடச்சி போட்டு போனவங்க வெட்டி கடையில் ரொம்ப வரிசை, ஏதோ ரேஷன் கடையில் வரிசையில் நின்று வாங்கின மாதிரி அந்த மாநாட்டில் வாங்கினாங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்கே ஒரு கேம்பெயின் நடத்தப்பட்டுச்சு. இது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் வந்து உருவாக்கக்கூடிய கேம்பெயின். அந்த இடத்த தான் விஜய் கட்சிக்கு பண்ணாங்க, மாநாட்டுக்கு பண்ணாங்க, இப்போ அந்த புத்தக வெளியீட்டுக்கு பண்ணாங்க, அதுக்கு அடுத்தான நரேசன் செட்டிங், இந்த இது எல்லாத்தையும் அவங்க பண்ணுறாங்க.
இதுல குறிப்பா வந்து திருமா வந்து அவரை ஒரு பலவீனப்பட்ட தலைவராக காமிக்கிறதுக்கு ஒரு பகடக்காயாக பயன்படுத்த
அதாவது இவங்க எல்லாரும் பேசுறது இருக்குல்ல, விசிகவையும் திருமாவையும் ஆதரிப்பது போலவே பேசுவாங்க. திருமா வந்து நெருக்கடியில் இருக்கிறார், திருமாவுக்காக நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்காக புதிதாக வந்த பல லட்சக்கணக்கான இளைஞர்களோடு வந்த விஜய் வந்து உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார் அப்படின்லாம் பேசினா விசிகால வந்து சேர்ந்துடலாம்.
விசிகால வந்து சேர்ந்துடலாமே
ரெண்டாவது அவர் வந்து சேர்ந்தாலும் அந்த என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னொரு ஒருத்தர் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியுது.
தெரியும்.
இதில் இருக்கிறதுல என்ன அப்படின்னா, உங்களுக்காக குரல் கொடுக்க நாங்கள் வருகிறோம், நீ முதல்ல யார்? இந்த கட்சி அது வந்து அகில இந்திய அளவிலான ஒரு இயக்கமாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அது கட்சியாக மாறி கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் திரும்ப அறிக்கையில் 35 வருஷமாக பல்வேறு போராட்டங்களை சந்தித்து பல சிறைகள் பல களங்களை கண்டு வந்து ஆர்கனைஸ்டாக அன்றைக்கி தேர்தல் களத்தில் அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு கட்சியாக வந்து நிற்கிற கட்சி. நீங்கள் யாருன்னே தெரியாது, உனக்கு இன்னும் பூத்து ஏஜென்ட் இருக்கானான்னு தெரியாது. முதல்ல பூத் ஏஜென்ட்னு என்னன்னு உங்கள் கட்சிக்காரனுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியாது.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ பாக முகவர்கள்னா யாருன்னா உனக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்போ இந்த இடத்துல இருக்கிற நீ வந்து பல தேர்தல், அது அந்த கட்சி தனியாக நின்றுருக்கு, அந்த கட்சி கூட்டணியிலேருந்து வெற்றி பெற்றிருக்கு, இயக்கமாக இருந்து போராடி இருக்கு, கூட்டணியில் தனியாக நின்றுருக்கு, கூட்டணியிலேருந்து வெற்றி பெற்றிருக்கு, கூட்டணியிலேருந்து வேற கூட்டணிக்கு போகிறப்ப அந்த கூட்டணியில் ஜெயிச்ச எம்எல்ஏ சீட்டை ராஜினாமா பண்ணிட்டு போனார் திரும்ப.
இயக்கமா இருந்து போராடி இருக்கு.
இப்படி பல வரலாறுகளை வந்து அந்த கட்சிக்கு நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் பெரிய அளவில் மக்கள் ஆதரவோட விஜய் நடத்துகிற ஒரு மாநாட்டை மாதிரி அவங்க பல மாநாடுகளை பல காலங்களில் நடத்திருக்காங்க. அந்த நாங்கள் உங்களுக்கு குரல் கொடுக்குறோம், அவர் வந்து ஒரு நெருக்கடியில் இருக்கிறார் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அவர் பல முறை வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, திருமாவளவன் இப்போ நேற்று மில்டன் வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக கேள்வி கேட்டதுனால தான் அவர் அந்த கேள்வி. திருமாவளவன் சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, நீங்கள் திருமாவுக்காக பேசுகிறேங்கிறீங்க, சனாதன ஒழிப்போம் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்போ சொன்னார்? அப்படிலாம் சொல்லலை நீங்கள் அப்படின்லாம் வந்தாலும் உளர்றாரு. அந்த ஆளுக்கு விசிகேனா முதல்ல என்னன்னே தெரில, அந்த கட்சிக்கு உடைய கொள்கை என்னன்னே தெரில.
தெரியல.
அவரு தெளிவாக சொல்லிட்டார், எனக்கு தேர்தல் அரசியலை விட இந்த பொது எதிரிகளை வீழ்த்துறது தான் முக்கியம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அப்படி சொன்னதெல்லாம் எல்லாரும் கடந்துடுறாங்க, கடந்துட்டு வேற எதையாவது பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க. இப்போ விசிகேவின் மீது உங்களுக்கு அக்கறைன்னு சொல்றீங்களே, அந்த சனாதன ஒழிப்போம் அப்படிங்கிற விசிகேவுடைய கொள்கையை நீங்கள் பேசுங்க, அதை யாரும் பேச போறதில்ல. இந்த விசிகேவை ஆதரிப்பது போலவே பேசிக்கிட்டு அவர் பலவீனமான ஒரு நபராக அவரை காட்டுவதற்கான அந்த முயற்சி இருக்குல்ல, விஜய் வந்து ரட்சிக்க போகிற அந்த மாதிரியும் நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் விசிகேவை கூப்பிடுற மாதிரியுமான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாங்களே, இதுவே ஒரு அப்பட்டமான ஆதிக்க மனநிலையிலிருந்து வருது.
ரொம்ப அக்லி பாலிடிக்ஸா இருக்கு.
ஆமாம், இப்போ நீ ஒன்றுமே கிடையாது. நீ வந்து ஒரு தேர்தலில் நின்று, டிடிவி தினகரன் கூட ஒரு தேர்தலில் நின்று ஒரு ஓட் பர்சன்டேஜை நிரூபிச்சிருக்காரு. சின்ன சின்ன கட்சிகள் கூட அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே பண்ணாமல் நீ சினிமாவில் இருந்த பிரபலமாக இருக்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து உங்களை ரட்சிக்கிறேன் அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட்டு.
இல்லை, பிரவீன் காந்தி இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்களுக்கு குறித்தெல்லாம் வந்து ரொம்ப வன்மமான சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம்
அவர் வந்து சினிமாக்குள்ள ஜாதியை இவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு மாதிரி பேசினார்.
ஆமாம் ஆமாம். அந்த தொப்பியை வச்சுட்டு தலையை ஆட்டி ஆட்டி இது ஏதோ தமிழ் சினிமாவே வந்து ஜாதி பற்றி தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாத மாதிரியும் முதலாக இவங்க தான் வந்து ஜாதியை பற்றி பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியுமான கருத்துக்களை அவர் பல முறை இவங்களுக்கு எதிராலாம் பேசியிருக்காரு. சினிமாவே கெடுத்துட்டாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
அதெல்லாம் அடிப்படையில் ஒரு சாதிய மனநிலை தானே.
அடிப்படையில் அப்பட்டமான சாதிய மனநிலை. அந்த சாதிய அதாவது அவருடைய மனநிலை சாதிய மனநிலை மட்டும் கிடையாது, அது ஒரு அப்பட்டமான சனாதன இந்துத்துவ இந்த ஐடியாலஜியோடைய பாதுகாத்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு தோல்வி அடைந்த இயக்குனர் அவர். அவருக்கு வந்து அவர் லாஸ்ட்டாக இயக்குன படம் ரிலீஸ் ஆகி எனக்கு தெரிஞ்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஜோடிக்கு பிறகு அவருக்கு ஒரு படமும் ஓடலை. அப்படி ஒன்றுமே இல்லாமல் போன ஒரு நபர் வந்து திடீர்னு இந்த கஸ்தூரி எங்கேருந்து திடீர்னு வந்தாங்க?
ஆ
ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு கஸ்தூரி எங்கேருந்து திடீர்னு வந்தாங்க? இன்னைக்கு எல்லாத்துக்கும் கருத்து சொல்லக்கூடிய நபராக வரைக்கும் மாறுறாங்கல்ல. இப்படி பல நபர்களை பாஜக இறக்குச்சு. அதில் ஒரு நபர் தான் பிரவீன் காந்தி. அவர் RSS, சனாதனம், இந்துத்துவம் அப்படின்னு பேசுனா அதுக்கு எதிராக அது எல்லாத்தையும் ஆதரித்து பேசுவார். தமிழ்நாட்டில் ரஞ்சித்தா இருக்கட்டும், இல்லை மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றிமாறன், இந்த படங்கள்லாம் இருக்குல்ல, இவைகளுக்கு தான் ஜாதியை உருவாக்குச்சு அப்படின்னு பேசினார். திடீர் ரஜினியை ஆதரித்து பேசுவார், விஜய் ஆதரித்து பேசுவார். அப்போ இது எல்லாமே ஒரே காம்பினேஷன் தான். இன்னைக்கு வந்து வேங்கைவயல் அப்படிங்கிறாரு, திருமாவை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறாரு. நீ ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையுமே ஆதரிக்காத ஆளு நீ. தமிழ் சினிமாவில் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய இயக்குனராக மக்கள் செல்வாக்கோட ஒரு அரசியல் கருத்தை பேசக்கூடிய, அவங்களுக்கு எதிராகவே பேசக்கூடிய நீ அவங்களெல்லாம் விட 100 மடங்கு வீரியமாக அந்த கருத்தை களத்தில் பேசுகிறவர் திருமா, அவரை வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய அஜெண்டா.
இதுல இன்னொரு முக்கியமான இடம் என்ன அப்படின்னா, விசிகே குறித்தான இந்த உரையாடல்கள் இருக்குல்ல, இப்போ இந்தியா முழுக்க இந்த 10 ஆண்டுகள்ல பல மாநில கட்சிகள் உடைக்கப்பட்டிருக்கு, பல மாநில கட்சிகள் பாஜகவால கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. அப்படி எந்த முயற்சி இப்போ தமிழ்நாட்டிலே முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் அதிமுகவை முடிச்சாங்க, கிருஷ்ணசாமியை கரைச்சாங்க, இப்படி பல வேலைகள் பண்ணாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுக தலைமையிலான இந்த கூட்டணி இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு வேற எங்கேயும் வலுவா இல்லை. இந்த கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய எந்த கட்சிகள்ல இருந்தும் அவங்களால ஒரு செங்கலை கூட எடுக்க முடியல. எந்த விதமான சேதாரமும் இல்லாம இந்த 10 ஆண்டுகளா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப வலுவான ஒரு ஐடியாலஜிக்கலா நிற்கிறாங்க.
அது இந்தியா முழுக்கவே ப்ரொமோட் ஆகுது.
அது இந்தியா முழுக்கவே ப்ரமோட் ஆகுது, ஒரு பெரிய வடிவமாகவும் இருக்குது. அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல இவங்கெல்லாம் வந்து தங்களை விசிக்கு ஆதரவாளர்கள், திரும்ப ஒரு நெருக்கடியில் சிக்கி இருக்கிறார் அப்படின்லாம் கதை விட்டுட்டு
திருமா நெருக்கடியில் சிக்கி இருக்கிறார், அவரை காப்பாற்ற விஜய் வருகிறார், விஜயை காப்பாற்ற
விஜய் வருகிறார், விஜயை காப்பாற்ற ஆதவர்ஜுனாவும் பிரவீன்காந்தியும் வருகிறார்கள்.
வருகிறார்கள். என்ன பாலிடிக்ஸ்?
இது என்ன என்ன தெரியல. ஆனா அடிப்படையா பாக்குறப்ப இது ஒரு பெரிய ஆபத்தான அரசியலை தமிழ்நாட்டில் பண்றாங்க. எந்த அரசியலும் இல்லாம எந்த அரசியல் கருத்தியல் தலைவர்னு மேடையில பேசுறாங்க விஜய. விஜய் எந்த கருத்தியல் பேசினாருன்னு நமக்கு தெரியல. அது வேற நமக்கு வந்து ஆமாம் போக்கிரி பொங்கல் வச்சிருப்பாரு.
போக்கிரி பொங்கல் வச்சு
அது ஒரு மோசமான என்கவுண்டரை ஆதரிக்கக்கூடிய படம் அந்த படம். அப்படி இப்படி தான் அவருடைய ஹிஸ்ட்ரி, துப்பாக்கி அவருடைய ஹிஸ்ட்ரி பூரா இப்படி தான் இருக்கும். ஆனால் அவர் கருத்தியல் தலைவராக இன்னைக்கு மாறிட்டார். அதாவது திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுவதற்கு ஒருத்தர் வருகிறார் அப்படிங்கிறதுனாலே அவர் கருத்தியல் தலைவர், அவர் தமிழ்நாட்டின் தலித் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரே தலைவர் அப்படின்லாம் அவருக்கு வந்து முகம் கொடுக்குறாங்க. திடீர்னு வந்து அம்பேத்கர் புத்தகத்தை ஒரு தலித் அல்லாதவர்கள் வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது திருமாவளவனின் கனவு. அந்த கனவு இன்னைக்கு விஜயால் விகடனாலும் நிறைவேறியதுங்கிறாங்க. சாதியை ஒழிக்கும் வழியை முத முதல்ல வெளியிட்டது பெரியார். தமிழ்நாட்டில் இங்கே பெரியார் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் அம்பேத்கருடைய பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கு.
அம்பேத்கர் குறித்து கவிதைகளை எழுதியவர் பாரதிதாசன்.
பாரதிதாசன் கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. இந்த அலைகள் பதிப்பகம்னு ஒரு பதிப்பகம் இருக்கு, அவங்களே அம்பேத்கரை பற்றி ஒரு 4 பதிப்பகம் இருக்காங்க. அவர் ஒரு இடதுசாரி. அப்போ இங்கே இந்த மண்ணில் கடந்த 60-70 ஆண்டுகளாக இடதுசாரிகளும் பெரியாரிஸ்டுகளும் செஞ்ச மொத்த அரசியலையும் நீக்கமற செஞ்சுட்டு விஜய் தான் புதிதாக துவங்குகிறாருங்கிற மாதிரியே பேசுறாங்க.
அதை விகடன்.
அதை விகடன் வச்சு பண்றாங்க. எனக்கு என்னன்னா, ஆதவர்ஜுனாவுக்காவது ஒன்றும் தெரியாது, அவர் திடீர்னு வந்து ஏதோ பேசுறாரு. நீ வந்து பல காலமாக பத்திரிகை நடத்திட்டு இருக்க, உனக்கு தெரியும் இதெல்லாம் ஏற்கனவே நடந்துச்சு அப்படின்னு. அப்போ தெரிஞ்சே நீ பொய் சொல்ற, விகடன் யாரா இருக்கும்? இந்த புது ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அதுவும் குறிப்பாக புது ஜென்ரேஷன் தலித்கள்கிட்ட தமிழ்நாட்டில் அம்பேத்கர் இதுக்கு முன்னால் பேசப்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜையும், அதை வந்து விஜய் தான் பேசப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜையும் இவங்க உருவாக்குறாங்களாமா.
அதாவது வகுப்பாக பிரதிநிதித்துவம் ரிசர்வேஷன் பத்தி பெரியார் சுயமரியாதைக்கு காலகட்டத்தில் பேசும்போது அதுக்கு எதிராக இதே ஆனந்த விகடன் கல்கியை வச்சு எழுதிட்டு இருந்தாங்க.
இந்த ஆமாம் ஆனந்த விகடனுடைய அந்த குடுமி இருக்குல்ல, அதை பல முறை வந்து அதை அம்பலப்படுத்தி பல கட்டுரைகளை வந்து பெரியாரிஸ்டுகளே எழுதியிருக்காங்க.
ஆமா,
இது எல்லாம் நிகழ்ந்த பிறகு அவங்க வந்து இன்னைக்கு நிறுத்துறாங்கல்ல. மொத்தமாக நமக்கு தெரிகிற வர இடம் அப்படின்னா, முதல்ல விஜய் வந்தார். அவர் வந்து நான் பெரியாரை ஏற்கிறேன் அண்ணாவை ஏற்கிறேன்னு ஒரு பாயாசத்தை கூட்டினார். அது அடுத்து அவரோடய சேர்ந்து ஆதவர்ஜுனா வந்து காஞ்சி மகா பெரியவா ரொம்ப நல்லவா அப்படின்னா, ரொம்ப நல்ல நல்ல சாமியார் அப்படின்ட்டாரு.
ஆமா நல்லவா
அடுத்து வந்து விகடன் வந்து புத்தகத்தை வெளியிடுது. திருமா சொன்ன மாதிரி அது தினமலர் வந்து அந்த நியூஸை லீக் பண்ணுது. கடைசியா எங்கெல்லாம் பிஜேபி RSS வந்து ஆதரிச்சு பேசணுமோ அங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய பிரவீன் காந்தி வந்து இன்னைக்கு விஜய் ஆதரிச்சு விஜய் வந்து விசிகேவை ரசிக்க வந்தவர் அப்படின்னு ஒரு இமேஜை கொடுப்பாங்க.
ஆதவர்ஜுனா பேசும்போது நீங்க ஒரு ட்விட்டு போட்டிருந்தீங்க. அதுல என்ன சொன்னீங்க அப்படின்னா, சங்கராச்சாரியார் வந்து நல்லவர் அப்படின்னு அவர் பேசுறாரு, காஞ்சி பெரியவர் நல்லவர் பேசியிருக்காருன்னு போட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ரொம்ப வைரலா போச்சு. எப்படி ஒரு அம்பேத்கர் மேடையில காலங்காலமா சாதியை ஒழிக்கிறதுன்னு பேசின அம்பேத்கர், எழுதின அம்பேத்கர், சனாதன ஒழிப்பு பேசின அவருடைய புத்தக விழால சங்கராச்சாரியார் எப்படி வர்றாரு?
அது விகடன் மேடை. விகடன் மேடை அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க இனிமே தான் வெளியே வருவாங்க. அது அது யார் அப்படி? இப்போ இன்னைக்கு தான் பிரவீன் காந்தி வந்திருக்காரு. அடுத்து விஜய் ஆதரித்து கஸ்தூரி வருவாங்க. கொஞ்ச நாள் கழித்து துக்ளக்லேருந்து ஒரு பத்திரிகையாளர் எல்லா சேனல்லையும் பேசுகிறார்ல, அவர் ஆரம்பிப்பார். அடுத்து நம்ம இப்போவே நம்ம மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அது வந்து குருமூர்த்தி வந்து இது ஃபெயிலியர் ஆகும்ல, இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகும்.
ஆமா, நான் அப்பவே
ஃபெயிலியர் ஆகுன பிறகு நான் அப்போவே சொன்னேன் இவங்க கேட்கல அப்படின்னு குருமூர்த்தி வந்து துக்ளக் விழாவில் பொங்கல் விழாவில் பேசுவார். 2026 27 பொங்கல் விழாவில் வந்து இது ஃபெயிலியர் ஆகும்னு நான் சொன்னேன், இவங்க கேட்கல அப்படின்னு அவர் வந்து பேசுவார்.
அவசரப்பட்டாங்க.
நான் தான் விஜய்யும் சீமானையும் இணைக்கலான்னு சொன்னேன், இவங்க கேட்கல அப்படின்னு அப்படி சொல்லுவார்.
இந்த மேடையே நான் தான் போட்டது விகடனை சொல்லி.
ஆமாம், நான் தான் போட்டது அப்படின்னு அப்போ வந்து சொல்லுவார். அன்னைக்கு தான் அது முழுசாக வெளியே வரும். ஆனால் நமக்கு ஒன்று மட்டும் தெள்ள தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க மூளை முழுக்க ஏதோ தமிழ்நாட்டில் விசிக்கு ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லாத நம்ம கட்சி மாதிரியும், இவங்க வந்து அதை ரசிக்க போகிறத மாதிரியும், அது ஒரு நெருக்கடியில் இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. விசிகே வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அது வந்து 3 தேர்தலாக திமுக கூட்டணியில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. இன்னைக்கு இந்த 3 தேர்தல் கூட்டணியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அவர் எனக்கு தேர்தல் அரசியலை விட இந்த பாஜகவை எதிர்ப்பது முக்கியம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் நாங்கள் வந்து ரசிக்க போகிறோம்னு பேசக்கூடிய இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறதான் மீண்டும் மீண்டும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. உங்கள் கூட அதாவது இப்படித்தான் நம்பி போன கிருஷ்ணசாமிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறாகவே இருக்குது.
இல்ல, ஆதவர்ஜுனா வந்து விசிகனுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்காரு. 10 பொதுச் செயலாளர்கள் அவரும் ஒருத்தராக இருக்காரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட், அதாவது மற்றவங்க சொல்றதை கேட்டு என்னன்னு நாங்க வந்து பரிசீலிப்போம்னு
கட்சி நிர்வாகிகளிடம் பேசிவிட்டு முடிவெடுப்போம் அப்படின்னு திருமா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வந்து வெளியே வந்து நான் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டதனால் அண்ணன் திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுத்து என்னை நீக்கி விட்டார்கள். அண்ணன் திருமாவளவன் நெருக்கடி, அவருக்கு என்னை நீக்குவதில் விருப்பமே இல்லை, நெருக்கடியினால் என்னை நீக்கினார் அப்படின்னு 2 பேட்டி கொடுப்பாரு அப்படின்னு அது அது ஆனந்த விகடனிலே கொடுப்பாரு.
கொடுத்துட்டு விஜயோட போயிடுவாரோ?
கொடுத்துட்டு விஜயோட போயிடுவார் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் ஒரு கட்சி நிர்வாகத்துக்கு முடிவுகள் எல்லாம் இந்த மாதிரி நெருக்கடியாக எல்லாமே இமேஜாக உங்களுக்கு ஒரு இடம் மட்டும் உங்களுக்கு தெளிவாக கட்டமைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, திமுக அதற்கு எதிரான வாக்குகளை ஒன்று சேர்க்கிறது. அந்த இடத்துல வந்து இன்னைக்கு விசிகேவை வச்சு திமுக தான் நெருக்கடி ஏற்படுத்துது அப்படிங்கிற இமேஜை விசிகே தொண்டர்கள்டே ஏற்படுத்துறாங்க. தொண்டர்களுக்கு இடையில மோதலை ஏற்படுத்துறதை பற்றியெல்லாம் திருமாவே அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த இடத்துக்குள்ளே இவங்க ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது வெளில தெள்ள தெளிவாகவே தெரியுது. பட் காலங்காலமாக துக்ளக் ஆஃபீஸில் போட்ட எல்லா பிளான்களும் தமிழ்நாட்டில் ஃபெயிலியராக தான் போயிருக்கு. லாஸ்ட்டாக ஓபிஎஸ் வரைக்கும் இதுவும் ஃபெயிலியராக தான் போகும்.
நேற்று திருமா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, Ambedkar is not commodity. Ambedkar வந்து ஒரு பண்டம் கிடையாது, அம்பேத்கர் ஒரு ஐடியாலஜியா நாங்கள் ஏற்றிருக்கோம், நாங்கள் ஒரு கமாடிட்டியா பயன்படுத்தலை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன? இது யாரை நோக்கி அவர் சொல்லியிருக்காரு?
இல்லை, அம்பேத்கர் அப்படிங்கிறவர் இப்போ அவர் பேசியிருக்காரு, இது ஒரு கமாடிட்டி கிடையாது அப்படின்னா அம்பேத்கர் புத்தகத்தை வந்து போட்டு ஆதவ அர்ஜுனாவும் விகடனும் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிற இது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இதை விட அதிகமாக பணம் வச்சுருக்காங்க. ஆனால் அம்பேத்கர் அப்படிங்கிறவரை அரசியல் களத்தில் ஒரு விற்பனை பண்டமாக வச்சு அதை வச்சு இவங்க வந்து ஒரு பார்கெனிங்கை, ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறாங்க.
பார்கெனிங்.
இப்போ நேற்று நடந்த அந்த இவங்க மொத்தமும் ஒன்று பேசுனாங்க இல்லை, அதுக்கும் ஆனந்த் தும்புடேவுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா,
அவர் அங்கே ஐயோ பாவம் ஒரு ஓரமாக என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாமல் உட்காந்துருந்தார்.
தெரியாது உட்கார்ந்தாரு.
இந்த மாதிரி பண்ணுறது இருக்குல்ல, நீ வந்து ஆனந்த் தும்புடேகிட்ட சொல்லியிருக்கணும், நான் திமுகவுக்கு எதிராக இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் சொல்லாமல் கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களா? அப்போ அம்பேத்கரை இவர்கள் என்னவாக பயன்படுத்துகிறார்கள்? இப்போ திடீர்னு வேங்கைவயல் வேங்கைவயல் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல. அப்போ ஹத்ராஸ் பற்றி ஏன் வந்து பிரவீன் காந்தி வாயில் வரவே இல்லை, ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதை அன்னைக்கு ஹத்ராஸில் அதை செய்தவர்களே ஆதரித்தவர் தானே பிரவீன் காந்தி.
இப்போ ஒரு வாரமா யூபியில பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு.
அப்போ கலவரம் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றிலாம் அவருக்கு பேச மாட்டாங்க. இப்போ இந்த இடம் என்ன அப்படின்னா, அம்பேத்கரை நீங்கள் அம்பேத்கர் பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அம்பேத்கர் பேசின சனாதன எதிர்ப்பு அதை நீங்கள் மேடையில் பேசி வச்சுக்கிட்டு காஞ்சி பெரியாவா நல்லவான்னு பேசியிருப்பீங்க.
பேச மாட்டாங்க.
அப்புறம் ரெண்டு முறை விஜய் பேசும்போதும் அந்த எழுதி கொடுக்குறவன் உண்மையிலே விஜய் மேலே செமகாண்டில் இருக்கிறான். அது மட்டும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர் அங்கே மேடை மாநாட்டில் பேசும்போதும் ஜாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அம்பேத்கர் போராடினார் பேசினாப்பு. இங்கே ஆதவர்ஜுனா பேசும்போதும் அந்த மத பெரும்பான்மைவாதம் மட்டுமல்லாது ஜாதி ஆதிக்கமும் தேவை என்று அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார் அப்படின்னு பேசுகிறார். ஆக இதை எழுதி கொடுத்தோம் உண்மை. எனக்கு என்னன்னா, எழுதி கொடுத்ததை நீ ஒரு முறை கூட வாசித்து பார்க்காம மேடையில் வந்து பேசியிருக்க மாட்டேன்.
ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி எழுதி கொடுக்குறாங்க இல்லையா?
ஒரே ஆள் தான் எழுதி கொடுக்குறான். அதாங்க இருக்கிறதுல ரெண்டு பேருக்கும் ஒரே ஆள் தான் எழுதி கொடுக்குறாங்க. நீ ஏற்கனவே வாசிப்ப, நம்மளுக்கே ஒருத்தர் ஒன்று ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்கன்னு வைங்க, வாசித்து பார்ப்போம்.
ஆமா ஆமா,
மேடைக்கு போகும்போது மேடையில் போய் பேப்பர் வாங்கி வாசிக்க மாட்டோம். அப்போ வாசித்து பார்க்கும்போது உனக்கு புரியலை. வெறும் மார்க்கெட்டிங்கை மட்டும் நீங்கள் வந்து இந்த இந்த விஜய் அம்பேத்கர் வெளியீட்டு விழா இருக்குல்ல, இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய்க்கு வச்சிருந்த ஃப்ரேமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அவரோட முகம் மட்டும் ஒரு ஒரு சைடில் ஒரு ஒரு கோபமான இந்த ஆங்கிரி யங் மேன் அப்படின்னு ஒரு இமேஜ் யாருக்காவது உருவாக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதை விஜய்க்கு கொடுக்க பார்க்குறாங்க.
சைட்ல.
இப்படி ஒரு சைடில் ஒரு ஆங்கிளில் அவர் முகத்தை மட்டும் வச்சு அவர் விரல் நீட்டி பேசுகிறத மட்டும் பல முறை ஷூட் பண்ணி ஒரு தேர்ந்த கேமராமேனை வச்சு ஷூட் பண்ணுறாங்க. அதுக்கு அம்பேத்கரை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அம்பேத்கர் அப்படிங்கிறவர் அவருடைய இப்போ அவருடைய சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, நான் இந்துவாக சாக மாட்டேன்னு அம்பேத்கர் சொன்னார். அதை நான் சொல்ல வேண்டியதுதானே?
இல்ல,
சொல்லலாம்ல. பேரன பேர் விஜய் சொல்லலாம். அவர் இந்து கிடையாது. அவர் அதுக்கு வேற இன்னொரு இது பேசுகிறாங்க. அவர் வந்து இந்து மதத்துக்கு வெளியில் இருக்கிறாரு, இந்து மதத்தை எடுக்கிற ப்ரீவில்லேஜ் வந்து அவருக்கு கிடையாது. ஒரு சிறுபான்மையினர் அரசியலுக்கு வந்தால் உங்கள் இந்து மத எதிர்ப்பு அரசியலை அவர் தலையில திணிக்காதீங்க அப்படின்னு வேற எழுதுறாங்க. இதெல்லாம் என்னடா புது உருட்டா இருக்கு, எப்படி உருட்டுறீங்க அப்படின்னு தெரில.
இந்து மதத்தை எதிர்க்க மாட்டோம், சனாதனத்தை எதிர்க்க மாட்டோம், சாதிய கட்டமைப்பை எதிர்க்க மாட்டோம்.
எதிர்க்க மாட்டோம், ஏன்னா அவர் கிறிஸ்டின்னு அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அப்புறம் எப்படி விசிகேவோட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
இல்லை விசிகே வந்து இந்து மத எதிர்ப்பு அரசியலை பண்ணுது. நபர் வந்து சிறுபான்மையினர், அதனால அவர் இந்து மத எதிர்ப்பு அரசியலை பண்ண மாட்டார்.
வேற என்ன பண்ண போறாரு?
அவர் என்ன பண்ண போறாருன்னு நமக்கும் தெரியல. ஏன்னா சரேட்டி பன்னீர்செல்வத்துலேருந்து ஆரம்பிச்சு பல பேர் இருக்காங்க கிறிஸ்டினா இருந்து சனாதன எதிர்ப்பு, சாதி ஆதிக்க எதிர்ப்பை பேசினவங்க. நீ பாட்டுக்கு அந்த தைரியம் இல்லை.
உங்களுக்கு அந்த தைரியம் கூட இல்லையான்னு கேட்கிறேன்.
ஆக்சுவலாக தைரியம் கிடையாது சிக்கல். நீ வர்றதே வேற ஒரு அஜெண்டாவுக்கு, அதுக்கு ஒரு முலாம்பூசு இப்படி ஒன்று, இப்போ ஆமாம் இவரால் பேச முடியாதா அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லணும்ல. அந்த காரணம் விஜய்க்கு தெரியுமான்னு தெரியாது. இப்படி பல அரசியல் களங்களுக்குள்ள நீங்கள் பகடைக்காயா வந்து இதை வைக்கிறது இருக்குல்ல, அம்பேத்கரை கொண்டு வந்து வச்சு ஒரு ஆட்டம் ஆடுறது இருக்குல்ல, அது அந்த இடத்துல நீங்கள் கமாடிட்டியாக மாத்துறீங்க.
கமாடிட்டியா?
இப்போ இந்தியா முழுக்கவே பாஜக தலித் அமைப்புகளை இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கு. அது வந்து ராம்விலாஸ் பாஸ்வானாக இருக்கலாம், ராம்தாஸ் அத்வாலேவா இருக்கலாம். பாஜக பயன்படுத்தின பாஜகவுக்கு பயன்படக்கூடிய இந்த தலித் தலைவர்களை பற்றி ஆனந்த் தும்ளேவே கட்டுரை எழுதியிருக்காரு. 3 ராமன்கள் நினைக்கிறேன் அந்த கட்டுரை பேர், அது தமிழ்லேயே மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க. அப்போ அப்படியான இப்போ நம்ம ஊரில் கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், எல்முருகனாக இருக்கலாம், இப்படி பல பேர் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்துத்துவ அம்பேத்கர்னு புத்தகம் போடுறாங்க, அம்பேத்கரே வந்து RSSஐ பாராட்டினார்னு புத்தகம் இப்படிலாம் பண்ணுறாங்கல்ல. இதோட இன்னொரு வெர்ஷன் முற்போக்கு பேசிக்கொண்டே அம்பேத்கரை வந்து அரசியல் பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டு அம்பேத்கர் பேசின சனாதன எதிர்ப்பு பேசாம அவங்களுக்கு சாதகமான அரசியல் சூழலை உருவாக்குவதற்கான ஒரு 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 டூலாக நீங்கள் அம்பேத்கரை பயன்படுத்துறது இருக்குல்ல, அதை அவர் வந்து எதிர்க்கிறார்.
எனக்கு இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. புத்தக வெளியீட்டால வழக்கமாக புத்தகத்தை படிச்சுட்டு அது குறித்து ஒரு சின்ன ஒரு மதிப்புரை கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இது இந்த விஷயம் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏன் எதுவுமே நடக்கல அந்த புத்தக விழாவில்?
இல்லை, எனக்கு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஒருத்தன் பேசுறதுக்கு எழுதி கொடுத்துருக்கான், அது அவன் தப்பாக எழுதி கொடுத்துருக்கான், ஐடியாலஜிக்கலாகவே தப்பு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தப்பு, ஒரு வார்த்தை மாற்றி போயிடுச்சு, அது வேற. நீ வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறீங்க, இந்து பெரும்பான்மைவாத மத பெரும்பான்மைவாதத்தையும் ஜாதி ஆதிக்கத்தையும் நிலைநாட்ட அப்படின்னு பேசுகிறீங்க, அதுவே அவங்களுக்கு புரியலை. இப்போ அதில் வந்து ஆனந்த் தும்ளே ஒரு கட்டுரை எழுதியிருக்காருன்னு வைங்க, அது எப்படி புரியும்? திரும்ப வந்து சனாதனம் எதிர்ப்பும் அம்பேத்கரையும் மையமாக வச்சு ஒரு தத்துவார்த்தமாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காருன்னு வைங்க, அது இவங்களுக்கு புரியணும். அது அப்போ அதில் இருக்கக்கூடிய கட்டுரைகள் எழுதியிருக்கவங்க எல்லாருமே ஐடியாலஜிக்கலாக எழுதக்கூடியவங்க, அறிஞர்கள் எழுதக்கூடியவங்களாக இருக்கிறப்ப அது புரியணும்ல முதல்ல. அது ஒரு பேச்சுக்கா தமிழ்லே இருந்தாலும் புரியாது, தெரியும்.
ஆமாம்.
அதனால் அவங்களுக்கு புத்தகத்தை படிக்க முடியாது. அப்போ படித்த ஒருத்தன்ட்ட கொடுத்து படித்து எழுதி கொடுன்னு இருப்பாங்க, அவன் தப்பு தப்பாக எழுதி கொடு, அவனுக்கு ஒரு கான்ட்ரு இருந்திருக்கும், தப்பு தப்பாக எழுதி கொடுத்துட்டு போயிட்டான், அதை வந்து பேசிட்டு போகிறாங்க.
உங்களோட நேரத்துக்கும் விரிவான கருத்துக்கு ரொம்ப நன்றி பன்னீர்.
நன்றி.